இந்த சமுதாயத்துல என்னோட குணம் இதுதான் அப்படின்னு மத்தவங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு கண்ணாடி பிம்பம் மாதிரி இருந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நீ என்ன நல்லவன் நினைக்கிறியா? ஆமா, நான் நல்லவன் தான். நீ என்ன கெட்டவன்னு பாக்குறியா? ஆமா, உன்னோட பார்வைக்கு நான் கெட்டவன் தான். நீ என்ன எதிரின்னு நினைக்கிறியா? ஆமா, நான் எதிரி தான். நீ என்ன நண்பனா பாக்குறியா? நானும் நண்பன் தான். இவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நான் இப்படிதான், என்னுடைய குணங்கள் இப்படிதான் அப்படின்னு சொல்லி மத்தவங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய எந்த வித அவசியமும் இல்லை. ஒரு வேலையை செய்யும் போது எதிர்ப்புகள் வருதா, விமர்சனங்கள் வருதா, அப்போ கண்ணை மூடி நம்பலாம், நீங்க செய்யற வேலை சரியான வேலை அப்படின்னு. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஒரு முடிவு பண்ணி ஒரு வேலையை செய்ய தொடங்கிட்டோம் அப்படின்னா யார் என்ன சொன்னாலும், எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும், எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும், யாரு குறை பேசினாலும் புறம் பேசினாலும் அதையெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு நம்மளுடைய வேலையை நாம செஞ்சுட்டே தான் இருக்கணும்.
எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சி போச்சுன்னு வைங்களேன், அப்புறம் லைஃப் போர் அடிச்சிடாது. கொஞ்சம் பேருக்காவது நம்மளை பிடிக்காம இருந்தா தான் லைஃப் ஒரு மாதிரி ஜாலியா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும்.